Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான முருங்கைக்காய் வறுவல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் வறுவல் செய்ய ஃபஸ்ட்டு மூணு முருங்கைக்காவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கிற முருங்கைக்காய் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நைஃபை வச்சு காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இது பார்க்கறதுக்கு பெருசு பெருசாக தெரியுங்க, ஆனால் இது ரொம்பவும் பிஞ்சு முருங்காங்க. இந்த மாதிரி கட் பண்ணதும் இப்போ தண்ணியில் சேர்த்து இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு பத்து பல் பூண்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு சின்ன தக்காளியை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ண முருங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவில் முருங்கைக்காய் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து முருங்காவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு முருங்காவில் முழு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ மூடியை போட்டு மூடி மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இது குக் ஆகிற சமயத்தில் அப்பப்போ நடுவில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நம்ம முருங்கைக்காய் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ முருங்கைக்காயில் இருக்கிற மசாலா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டுங்க. மூடியை போட்டு மூடி ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் அப்புறம் பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான முருங்கைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி வறுவல் செய்யாமல் இந்த மாதிரி முருங்கைக்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது தயிர் சாதம், கீரை சாதம், எல்லா சாதத்துக்கும் சைடு சூப்பராகவும் இருக்குங்க. குறிப்பாக பழைய சோறுக்கும் கூழுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.